அப்படின்னு வைங்க, அவுட். இன்றைக்கு இந்த அளவற்ற அருளாளன்கிற உள்ளத்துல பதியாத காரணத்தினாலதான் தர்காவுக்கு போறேன், பெரியார்ட்ட போறேன், மகான்ட்ட போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் போறீங்கன்னு கேளுங்க பாப்போம். ஏன்பா நீ அல்லாதான் உன்னை படைச்சானே, அவன் தான் உன்னைய கருவறையில இருக்கும் போதே உன்னை கேட்காமலே எல்லா வசதியும் செஞ்சு வந்தானே, அவனை விட்டுட்டு நீங்க வேற இடத்துக்கு போறேன்னு கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு பையன் இருக்கிறான், ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்க வேண்டி இருக்கிறது. தகப்பனார்ட்ட கேட்டா வாங்கி தர மாட்டாரு. தாயார்ட்ட சொல்லி தாயார் சேனல் வழியா தகப்பனார்ட்ட போகணும். நேரடியா போனா என்னடா சைக்கிள் கேட்கிற உனக்கு அப்படின்னு சொல்லிடுவாரு தகப்பனார். அதுக்காக வேண்டி என்ன செய்வோம், தகப்பனார் தான் வாங்கி தர போறாரு, அது டவுட் கிடையாது. தாயார் கை காசை போட்டு வாங்கி தர மாட்டாங்க, அவன் தகப்பனார் தான் வாங்கி தருவாங்க. ஆனால் அந்த தாயார் வழியாக நம்ம எதுக்கு போறோம்னு கேட்டா, தாயார் வழியாக பக்குவமா அவங்க எடுத்து சொல்லி அவங்க அந்த சந்தர்ப்பம் பார்த்து வாங்கி நமக்கு தந்துருவாங்க. அந்த மாதிரிதான் நாங்கள் அவுலியாக்கள்கிட்ட கேட்கிறோம். அவுலியா சொந்தமா கையில இருந்து தர போறாரு, அல்லாடு வாங்கி தருவாரு. பாயிண்ட் எப்படி எப்படி வந்து தாயார் வந்து சொந்தமா கையில இருந்து தராம கணவர்கிட்ட சொல்லி தகப்பனார்ட்ட சொல்லி வாங்கி தருகிறாரோ அந்த மாதிரி நம்ம உலகத்தை செய்வது இல்லையா? அதே மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவைகளை நேரடியாக அல்லாட்ட கேட்டோம்னு சொன்னா அவன் கடுப்படுத்தி விட்டுருவான். இவங்கள்ட்ட சொன்னோம்னா பக்குவமா நேரம் பார்த்து அடிச்சு அல்லாஹ் வந்து என்ன செய்வாங்க, வாங்கி தந்துருவாங்க. அதுக்கு தான் அவுளியாட்ட போறோம்னு ஒருத்தன் சொல்றான். இது ஒரு விளையாட்ட சொல்லிட்டு போயிடறான். இதனுடைய கருத்து என்ன, இதுல அடங்கி இருக்கிற விஷ கருத்து என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களா? அல்லாஹ் அல்லாஹ் வந்து கோபக்காரனா, அவுலியா வந்து தாய் மாதிரி அன்பு செலுத்துவாங்களா, அல்லாஹ் வந்து தகப்ப மாதிரி கொடூரமா இருப்பானா? அதான இது அர்த்தம். அப்ப அல்லாவை விட இவர் தான் அளவற்ற அருளாளன் வருதா அந்த அர்த்தம்? அல்லாஹ் வந்து அல்லாவுடைய அருள் கொஞ்சம் கம்மி, இவருடைய அருள் கூட. இவரு என்ன தாய் மாதிரி நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் என்ன செய்வாரு, மன்னிச்சு நமக்காக கேட்டு வாங்கி தந்துருவாரு. அப்ப ஒரு அவுலியாதான் எங்களுக்கு அல்லாட்ட வாங்கி தருவார் என்று நினைப்பானையானால் அவனுடைய பார்வையில் அல்லாஹ்வை விட அவர் அளவற்ற அருளாளனாகிவிட்டார். அர்ரஹ்மான் அர்ரஹீம் அவன் பொய் சொல்லுகிறான். அல்லாஹ்வை விட இன்னொருவரை அளவற்ற அருளாளன் என்று ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அதுக்கு நிகரான சிறுக்கு, அதுக்கு நிகரான இணை வைத்தல் எதுவும் இருக்க முடியாது. இணை வைத்தல் கூட இல்லை, அதுக்கு மேல ஈக்குவலா வைக்கலையே. அல்லாஹ் கீழே தள்ளி அவுலியா மேல தள்ளிடுறான். இந்த விஷயத்துல இரக்கம் காட்டும் விஷயத்தில் அல்லாஹ் வந்து தகப்ப மாதிரி, அவுலியா தாய் மாதிரி அப்படிங்கிறான். அது மட்டும் இங்க கேளுங்க, அல்லாஹ்வை ஏமாளியாக்குறான். தாயார் என்ன பண்ணுவாங்க, எந்த நேரத்துல மூணு கரெக்டா இருக்கும் பார்த்து அடிச்சு வாங்கி தர்றாங்கல்ல, அவனுடைய பலவீனத்தை பார்த்து எந்த நேரத்துல சொன்னா எடுபடும் அந்த மாதிரி நேரத்தை பார்த்துக்கிட்டு என்ன செய்வாங்க, பையன் ஆசைப்படுறான் சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் எப்படி சொல்லுவாங்க, அதுக்கு நேரம் பார்த்து வச்சிருப்பாங்க. அந்த நேரத்துல வச்சு அடிச்சு அவனுடைய பலவீனத்துல வீழ்த்திடுவாங்க. அப்ப அவங்களே அந்த மாதிரி அமைச்சிருவாரு அல்லவ.
ஒரு மனைவி கணவனை வீழ்த்துற மாதிரி, ஒரு மனைவி கணவன் காரியத்தை சாதிப்பதற்காக வேண்டி அந்த சாகசம் செய்யற மாதிரி அவுலியா வந்து சாகசம் பண்ணி அல்லாஹ்விட்ட வந்து வாங்கி கொடுத்துருவாரு. அப்ப இப்ப அல்லாஹ் வந்து ஏமாளிந்தாவுலா? இந்த உதாரணத்தை சொல்வதன் மூலமாக அல்லாஹ் வந்து அவுலியா ஏமாத்திடுவாரு, ஏமாத்தி கரெக்ட் பண்ணி என்ன செஞ்சிருவாரு, வாங்கி தந்துருவாருன்னு சொன்ன அல்லாஹ்வுடைய தரஜா அடிபட்டு போயிடுது. அது மாதிரி இந்த இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் சொல்லக்கூடாது. அல்லாஹ் தான் அளவற்ற அருளாளன் நீங்க நம்புனீர்களே ஆனால் வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சு உங்களுக்கு? எல்லா வகையான ஆற்றலையும், அதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போறாங்க ரெண்டு காரணம் தான் போகணும். ஒரு இடத்தை தாண்டி வேற ஒரு முதலாளிட்ட வேலை செய்யறோம், அந்த முதலாளிட்ட எல்லாமே வசதியா இருக்கிறது, ஆட்குறைப்பு செய்ய வேண்டிய அளவில் அவர் இல்லை. இன்னும் நூறு பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுல ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறாரு, அங்க நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. வியாபாரம் இல்லப்பா பத்து பேர் நீக்க போறேன்னு சொன்னாருன்னா பயந்துகிட்டே இருப்போம், நீங்க நம்ம நீக்கிற வர பத்து நம்ம இருப்போமான்னு நினைச்சிட்டு இருப்போம். அந்த முதலாளிட்ட வந்து என்ன இருக்குது, ஆள் குறைப்பு செய்யற அளவுக்கு இல்லாம நல்ல வியாபாரம் பறக்கத்தை நடந்து கொண்டிருக்கிறது, வசதி வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவர் வந்து இந்த ரொம்ப கணக்கு பார்க்கிறார், கன்சிடர் பண்ண மாட்டார், நம்மள்ட்ட வேலை பார்க்கறான் போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாருன்னு வைங்க. இப்படி ஒரு முதலாளி ஒருத்தனுக்கு கிடைச்சிருக்கும் பொழுது வேற இடத்துக்கு போவானா? போக மாட்டான். இவர் நம்ம நீக்கவும் மாட்டாரு, அவருக்கு தேவையும் இருக்குது, நம்ம வேலைக்கு கணக்கு பார்த்து தராம என்ன செய்வாரு, கொஞ்சம் கூட குறைய அன்பு செலுத்துவாரு. நம்ம பெருசா கல்யாணம் காட்சி பெருநாள் திருநாள் வந்தா அதுக்கெல்லாம் தருவாரு. இப்படி ஒரு ஆள் இருக்கக்கூடிய நேரத்துல வேற இடத்துக்கு போக மாட்டான். எப்ப வேற இடத்துக்கு போவான்? இன்னைக்கு நாளைக்கு நம்ம நீக்கிடுவாங்க, இன்னைக்கு நாளைக்கு நீக்கிடுவான், வேற ஆளை தேட வேண்டி இருக்கும். இப்படி ஒரு கண்டிஷன்ல இருந்தா நம்ம என்ன செய்வோம், வேற ஆளை பார்த்துக்கிட்டு இங்க இருந்துகிட்டே கல்ல வேலை பார்ப்போம், அவன் வேலை செஞ்சுக்கிட்டு என்ன செய்வோம், வேற இடம் தேட ஆரம்பிச்சிருவோம். இவன் நீக்கிறோம் நம்ம நீக்கிடுவோம், இது திடீர்னு நீக்கிவிட்டா என்ன பண்றது? அல்லது நீக்க மாட்டான், ஒழுங்கா தர மாட்டான், பத்தாம் தேதி சம்பளம் தருவான், பாதியை தருவான், இருபதாம் தேதி பாதி வாங்கிக்கம்மா, இருபத்தஞ்சாம் தேதி பாதி வாங்கிக்கம்மா, ஐம்பது ஐம்பதா வாங்கிக்கம்மா, இவன் வேலை இடத்துக்கு அப்படி செய்வோம். ஒழுங்கா அவன் தருவதில் குறை செஞ்சான்னு சொன்னா வேற இடத்துக்கு போவோம். இவன்கிட்ட அந்த ரெண்டும் இல்லை. அல்லாவிடத்துல நீ தாண்டி போறதுக்கு காரணமே இல்லை. ஒண்ணு அவன் ரப்புல் ஆலமீனா இருக்கான், எல்லாம் கையில இருக்கு, எதுவும் குறை கிடையாது. ரப்புல் ஆலமீனா அர்த்தம் ஆலமீனுக்கு அதிபதியா இருக்கிற காரணத்தினால அவன் கையில எல்லா இலாக்காவும் கையில இருக்குது. அதே எல்லா இலாக்காவும் வச்சுட்டு இறுக்கி பிடிக்கிறவனா ரஹ்மான் ரஹீமா இருக்கிறான், அள்ளி போடுறவனா இருக்கிறான், எல்லாத்தையும் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறான், அள்ளி இறைக்கிறவனா இருக்கான், கொஞ்சம் கூட கணக்கு பார்க்க மாட்டேங்கிறான். ஏன்பா வேற இடத்துக்கு நீ போற? இதுக்கு மேல என்ன தகுதி வேணும் அல்லா அல்லாஹ் விட்டு வேற இடத்துக்கு போறதுக்கு? அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வை சொல்லும் பொழுது உதாரணம் காட்டி தாயார் மாதிரி தாப்ப மாதிரி இந்த மாதிரி காரணம் காட்டுவாங்க. இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவதற்கு பாருங்க, இது அல்லாஹ் திருமறையில பல இடங்கள்ல கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்? பதினாறு எழுபத்தி நாலுல கண்டிக்கிறான். பலா தௌரீபுல் இல்லாஹில் அம்சால், அல்லாஹ் விட்டு தடம் புரள்றதுக்கு அல்லாஹ்வுக்கு நீங்க உதாரணம் சொல்லாதீங்க.
உதாரணம் சொல்றேன். ஏன்டா அவுலியாட்ட போறேன்னா, ஏன்டா அவர்கிட்ட போய் கேட்கிற, இறந்து போனாட்ட ஏன்டா கேட்கிற, அல்லாட்ட கேள்வின்னு சொன்னா உடனே என்ன செய்வான்? தாயாரு தகப்பனாருமா. உதாரணம், புள்ள தாயாரு தகப்பனாரு சைக்கிள்மா, இல்லைன்னா வக்கீல் நீதிபதியுமா. இந்த உதாரணம் ஏதாவது ஒரு என்ன, இவன் வக்கீல் வச்சு நம்ம வாதாடணும், நேரடியாக கோர்ட்ல வாதாட முடியுமா? வக்கீல் வச்சு பேசி நம்ம ஜெயிக்கிறோம், அவளியா வக்கீல், அவரு அல்ல வந்து நீதிபதி, இப்படிங்கிற மாதிரி என்ன செய்வான்? ஏதாச்சும் உதாரணம் சொல்லிட்டு தான் நியாயப்படுத்துவானதை விட இந்த ஆயத்துல அல்லாஹ் அப்படி சொல்றான், என்கிட்ட கேட்காதீங்கப்பா, நீங்க வேற ஆளை கூட்டிட்டு வாங்கப்பான்னு சொல்றான் அப்படின்னு ஆதாரம் காட்ட மாட்டார்கள். இந்த உதாரணங்கள் காட்டி காட்டி நாசமா போறோம்ல, அல்லாஹ்வுடைய அளவற்ற அருளைய நாசமாக்குற அளவுக்கு உதாரணம் காட்டுறோம். அல்லாஹ்வை பற்றி பேசும்போது உதாரணம் காட்டக்கூடாது. அல்லாஹ் சொல்றான் Quran ல பதினாறு எழுபத்தி நாலுல சொல்றான், கொலா ததுரிபு இல்லாஹில் அம்சால், அல்லாஹ்வுக்கு உதாரணங்கள் காட்டாதீர்கள். அல்லாஹ் பற்றி பேசும்போது அல்லாஹ் உங்க அம்மா ஒன்னா, ஐயா அல்லாஹ் போய் உங்க அம்மாவுக்கு ஒப்பிடுற, அல்லாஹ் உங்க அத்தா ஒன்னா, உங்க அத்தாவுக்கு எப்படி ஒப்பிடுவ நீ? அல்லாஹ் வக்கீலும் அல்லாஹ் நீதிபதி ஒன்னா, மனுஷனை கொண்டு போய் எப்படி அல்லாஹ் ஒப்பிடுற? அவனுக்கு எல்லா ஆற்றலும் இருக்கிறது, எல்லா சக்தியும் இருக்கிறது, அவன மாதிரி எதுவுமே இல்லை. அதனால இந்த மாதிரி உதாரணங்கள் சொல்லி நாசமா போயிடாதீங்கிறதுக்காக எல்லாம் சொல்றான். அவன் அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு உதாரணம் காட்டாதீங்க. யாசின் சூராவுல முப்பத்தாறு அத்தியாயத்துல எழுபத்தி எட்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்கிறார், மசலமான நசிய ஹல்கா, இவன் மனிதன் நமக்கு உதாரணம் சொல்கிறான், நாம் அவனை படைத்திருப்பதை மறந்து விட்டான். என்னால படைக்கப்பட்ட நீ குட்டி, நீ வந்து எனக்கு உதாரணம் சொல்றியா? நான் உன்னை படைச்சு போட்டுக்கிறேன், நீ என்ன பண்ற? என்னை வந்து நீதிபதி மாதிரி ஆக்குற, என்னை வந்து உங்க அப்பனுக்கு அப்பனுக்கு நீ ஒப்பிடுற. சில ஆட்கள் இருக்கிறாங்க உதாரணம், அல்லாஹ் உதாரணம் எப்படி காட்டுவான் தெரியுமா? அல்லாஹ் பத்தி பேசும் பொழுது அல்லாங்கிறவன் பயங்கரமான மின்சாரம், மேல அந்த மின்சாரம் வந்தா என்ன ஆகும்? எரிஞ்சு சாம்பலாக்குவீங்க. அந்த மின்சாரத்தை தேவையான அளவுல தருவதற்கு டிரான்ஸ்பார்மர் வைக்கும். நேரடியா மின்சாரத்தை உள்ள விடுவானா, அங்கிருந்து டிரான்ஸ்பார்மர் வச்சிருப்பான். அது என்ன பண்ணு, கூடும்போது குறைச்சிக்கணும், குறையும் போது கூட்டிக்கணும். அந்த மாதிரி தேவையான அளவுக்கு அந்த இருநூத்தி முப்பது வாட் வர்ற மாதிரி என்ன செய்யாது, உங்களுக்கு எடுத்து தரும். அப்படி தருவதற்காக வேண்டி டிரான்ஸ்பார்மர் இருக்கு பாருங்க. அல்லாஹ்வுடைய ஜோதி உனக்கு தாங்க இயலுமா? அதுக்குதான் இந்த அவுலியா சேனல் வழியா போனா அவருக்கு எவ்வளவு தேவையோ அவருக்கு தருவார். இப்படி பாருங்க உதாரணத்தை. அல்லாஹ் கொண்டு எதுக்கு உதாரணம் காட்டான்னு பாருங்க. இந்த மாதிரி உதாரணம் காட்டுவதற்கு அல்லாஹ் கேட்கிறான், என்ன நான் உன்னைய படைச்சிருக்கேன், என்னைய போய் வேற பொருள் ஒப்பிட்டு பேசுறியா நீ? நான் தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கேன், என்னைய போய் என்னால் படைக்கப்பட்டது நீ ஒப்பிடுறிய நியாயமா? அவன் வரப்பட நான் மசலன், எனக்கு போய் ஒரு உதாரணம் காட்டுகிறான். உன் ரசிகர்கள் அவனை நான் படைத்திருப்பதை மறந்து விட்டான். முப்பத்தாறு எழுபத்தி எட்டுல அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி சொல்றான் நாற்பத்தி ரெண்டு பதினொன்னு சொல்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல எதுவும் கிடையாது. என்னதான் உதாரணம் காட்டுவீங்க? அவனை மாதிரி ஒண்ணுமே கிடையாதுங்கிறான். நம்ம சூரத்துல் இஸ்ரா சூரா எல்லாத்துக்கும் சூரா நூத்தி பன்னெண்டாவது சூரா, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? வலம் யகுல் குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரா யாருமே இல்லை. அப்ப அல்லாஹ்வுக்கு நிகரா யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுக்கு உதாரணம் காட்டக்கூடாது. அல்லாட்ட கேட்கணும்னா Quran ல கேட்க சொல்றான், அல்லாட்ட கேட்கணும்.